படிக்க வைக்கலாம். படிக்கவே மாட்டேன், நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்றவன நாங்க படிக்க வைக்க முடியாது. படிக்க மாட்டேன், நீ என்ன பண்ணுவ? எங்க அப்பா சொல்றீங்க கேட்க மாட்டேன், அம்மா சொல்றீங்க கேட்க மாட்டேன், நீ யாரு எனக்கு அப்படிங்கிறான். அப்படி இருக்கவங்க தான் இருக்கிறாங்க. அவங்க தான் 4 பாடத்துலயே 5 பாடத்துலயே ஃபெயில் ஆகிறாங்க. நான் ஜூலை மாதம் நடந்த முதல் இடைத்தேர்வுல, பருவ இடைத்தேர்வுல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன், பாஸ் பண்ணுடா, 5 பாடத்திலையும் 35 மார்க்குக்கு மேல மட்டும் எடுத்து காட்டு போதும்டா, எனக்கு 400 மார்க், 500, 450 மார்க் டோட்டல்லாம் எடுக்க வேணாம், பாஸ் பண்ணுடான்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். நடக்கல. இரண்டாம் இடைப்பருவ தேர்வு முடிந்த பிறகு இந்த 5 பாடம் 4 பாடம் ஃபெயில் ஆன பேரண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு பேசியிருக்கேன் 9ஆவதுல. இப்ப அரையாண்டுலையும் அப்படி ஃபெயில் ஆயிருந்தா தயவு செய்து நீங்கள் ரேங்க் கார்டு சைன் பண்ணும்போது என்ன பார்க்காம போகக்கூடாது. அசைன்மெண்ட் கொஸ்டின் ஆன்சர்லாம் எழுத சொல்லிலாம் அரையாண்டுல கொடுத்துருந்தாங்க, எழுதல. நேற்று ஆசிரியர் வேதனையோட சொல்றாரு, எழுதாம வரான். நான் கிட்டத்தட்ட 12 பேர் வீட்டுக்கு போன் பண்ணி உங்க பிள்ளைக்கு இந்த மாதிரி அசைன்மெண்ட் கொடுத்தா எழுதுறாங்கன்னா, ஏதோ தான் எழுதுறான்னு நினைக்கிறேன் சார், செய்யறேன் தெரியல சார் அப்படிங்கிறாங்க. ரைட்டு, நம்ம சூழ்நிலை நமக்கு தெரியல. பட் ஆனால் பள்ளி திறந்து இன்னைக்கு 3 நாள் ஆச்சு, இன்னும் எழுதி கொடுக்கல. பள்ளி திறந்த பிறகு கூட அதனுடைய ஆன்சர்ஸ் சொல்லி முறையை எழுதிட்டு வானா இன்னும் எழுதல. அப்ப என்ன பண்ண முடியும் தெரியல, எங்களால் என்ன பண்ணணும்னு செய்யல. அந்த மாதிரி அசைன்மெண்ட்ஸ் செய்யாத படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம், படிக்கணும் அப்படிங்கிற ஒரு பழக்கம் வரமாட்டேங்குது. இந்த கொரோனா பிறகு சுத்தமா போயிடுச்சு. அதனால மனநிலையும் வேற மாதிரி ஆயிடுச்சு. அது இன்னொரு பாதிப்பும் வந்துருச்சு. எப்படின்னா, இப்ப எல்லாமே மொரலஸ் என்னுடைய வயசாக தான் இருக்கும், 50 51 வயசுல என்னை விட கம்மியா இருப்பீங்க, பரவாயில்ல. ஆனால் என்னுடைய காலத்தெல்லாம் படிக்கும்போது நாளைக்கு பரீட்சைன்னா இன்னைக்கு படிச்சோம், பரீட்சைக்கு நல்லா ஞாபகம் இருந்தது, படிச்சதெல்லாம் எழுதணும், வந்துட்டோம். ஆனால் இன்னைக்கு அந்த மெமரி லாஸ் பயங்கரமா இருக்கு. ஞாபக சக்தி இல்லை, ஞாபக சக்தி இல்லை, மாணவர்கள் இல்ல. படிக்கிறான், ஒரு மணி நேரத்துல மறந்துடுறான், ஒரு மணி நேரத்துல மறந்துடுறான். இன்னைக்கு படிச்சுட்டு நாளைக்கு பரீட்சை எழுதுற அளவுக்கு கூட அவனுக்கு மெமரி சக்தி இல்லை. ஆனா அதே பையன்கிட்ட மொபைலை கொடுங்க, பிரிச்சு மேய்ஞ்சிருவான், எல்லாத்தையும் பண்ணிடுவான். ரிப்பேர் ஆன மொபைலை கொடுத்தா கூட சரி பண்ணி கொடுத்துருவான். கடைக்கெல்லாம் நீங்க போவானா. இன்டலெக்சுவலி நல்லா இருக்கிறாங்க, மெமரி லாஸ்ங்கிறது ஹெவியா இருக்குது. நீங்க உணரலாம் உண்மையில. நான் ஏன்னா நாங்க பார்க்கிறோம் எல்லாத்தையும், அதனால உங்களுக்கு ஓப்பனா சொல்லிட்டு இருக்கேன். அது அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, எழுத எழுத எழுதத்தான் பதியும், படிக்க முடியும், அதை உருவாக்க முடியும். அதனால இந்த எழுத்து வேலைகளை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. 130 ரூபா கொடுத்தீங்க, 130 ரூபா கொடுத்தீங்க. ஹேண்ட் ரைட்டிங் பிராக்டிஸ் ஒரு வாரம் 6 நாள் கொடுத்தேன், நல்ல மாற்றம் ஏற்பட்டுச்சு. விட்டுட்டா போயிடும். தலையெழுத்து தான் நல்லா இல்லைனாலும் கையெழுத்தாவது நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுத்தோம், நல்லா எழுதுனாங்க. தயவு செய்து பாருங்க. நீங்க பார்க்க தலைமை எனக்கு வேலை இருக்கு, இதுல போய் இவன் நம்ம படிச்சா படிக்க மாட்டோம், ஏம்மா என்ன வீட்டு பெரிய அன்னைக்கெல்லாம் இந்த பிள்ளைக்கு என்னமோ வேணுமா வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி காசு கொடுத்தா மட்டும், கேட்கிற பொருளை வாங்கி கொடுத்தா மட்டும் நாம நம்முடைய கடமையை செய்யறோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தவறு. உட்காருங்க, உட்காருங்க பிள்ளைகளோட, என்ன வேணும், என்ன செய்யறாங்க, என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு கேளுங்க. ஒரு உண்மையான நிகழ்வு, அதை நேற்று மீட்டிங்லையும் சொன்னேன், இன்னைக்கு உங்கள்கிட்ட சொன்னேன்னு நான் நினைக்கிறேன். அந்த மொபைல் பத்தி சொன்னேன்னா நேற்று இல்ல, மொபைல் என்னாச்சு நேற்று இந்த 2 மீட்டிங் நடந்ததால எந்த கூட்டத்துல என்ன சொன்னேன்னு தெரியல. மொபைல் காணாம். வீட்டுல அப்பா அம்மாட்ட, ஏய் மொபைலை காணாம், என்னடி இதே பொழப்பா போச்சு, இப்படி காணாம போகுது, எங்க நீ எங்கேயாவது வச்சுட்டு வந்துருப்பா, போய் அப்படி உன் பொழப்பு போச்சு, தொலைச்சு தொலைச்சிட்டு வர, போய் அன்னைக்கு மட்டன் கடையில நீ அங்க வச்சுட்டு வந்தியா பாரியா, அங்க வச்சுட்டு வந்தியா பாரியா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. நான் ஷார்ட்டா சொல்லிடுறேன், நிறைய பெருசா வரும், ஷார்ட்டா சொல்றேன். பேசிட்டு இருக்கிற நேரத்துல ஃபோன், ஸ்கூல்ல இருந்து போனே வந்துருச்சு. ஸ்கூல்ல இருந்து இந்த மாதிரி கரஸ்பாண்டன்ட் ஃபோன் பண்றாரு, உடனே ஸ்கூலுக்கு வாங்க, 2 பேரும் வாங்க அப்படின்னு வேற. இல்ல சார் யாராவது ஒரு, இல்ல இல்ல 2 பேரும் புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த பையனுடைய அம்மா ஓடுறாங்க. அங்கே அங்க போனா பிரின்சிபலுடைய டேபிள்ல 16 மொபைல். 16 மொபைலையும் எடுத்துட்டு போனது யாரு? இவங்க பையன். 16 மொபைலும் யாருடையது? அப்பனுடையதும் ஆத்தாவுடையது. ஏண்டா அப்படி எடுத்த உடனே சிம்மை கழட்டிட்டு அதை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு பையில பத்திரமா போட்டு கொண்டு போயிட்டு ஸ்கூல்லேயே வச்சுட்டு வந்துடுறது. ஏன்னா கண்டுபிடிச்சிருவாங்க இல்லையா? ஸோ கண்டுபிடிக்க முடியல, ஸ்கூல்லேயே வச்சுட்டு வந்துடுறது. ஒவ்வொரு முறையும் காணாம போகும்போதெல்லாம் எங்கேயோ வச்சுட்டு எங்கேயோ போச்சு, எப்படியோ போச்சு. ஏன்னா இவங்களுக்கு வழியே இல்லை, கண்டுபிடிக்க முடியாம போச்சு. அதனால அடுத்தடுத்த மொபைல் வாங்கிட்டே இருந்திருக்காங்க 2 பேரும் மாத்தி மாத்தி. வேற வழி இல்லை. இன்னைக்கு மொபைல் எது இல்லாம வேணாலும் இருந்தாலும் மொபைல் இல்லாம இருக்க முடியாது. ஏன்னா வெத்தலையில சுண்ணாம்பு தடவணும், எல்லாரும் நல்லா சுண்ணாம்பு தடவும். அந்த காலத்துல பாட்டிலாம் சுண்ணாம்பு தடவிட்டு இருந்தாங்க வெத்தலையில. இன்னைக்கு நமக்கு வெத்தலை பொட்டியும் தேவையில்லை, வெத்தலையும் தேவையில்லை, இந்த பெட்டி போதும்னு நினைக்கிறேன். என்னன்னு கேட்டா, அப்பாவும் அம்மாவும் என்னோடு பேசிய நேரத்தை விட இந்த மொபைல்ல அவங்க உட்கார்ந்திருந்த நேரம் தான் அதிகம். எனக்கு அவங்க மேல ஏற்பட்ட வெறுப்புனாலதான் இதை செய்தேன் அப்படின்னு. 4 வருஷமா 16 மொபைலை தூக்கி கொண்டு ஒன்னா சேர்த்துருக்கான். காரணம் யாரு? பெற்றோர். ஆக உட்கார்ந்து பேச பிள்ளைகளுடைய ஆக்ஷன், வார்த்தைகள் எல்லாம் என்ன அப்படிங்கிறத கவனிக்கணும். எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் பிரைமரியில கொடுக்குறீங்க, மேல்நிலை பள்ளியிலையும் செய்யுங்கன்னு சொன்னீங்க, செஞ்சோம். பட் ஆர்வமா யாரும் பங்கெடுக்கல. அப்ப எங்களுக்கு ட்ரைனர்ஸ் வர்றவங்களுக்கு எப்படி கொடுக்கறது, சம்பளம் கொடுக்கறது, பல பேர் பயன் பெறல அப்படின்னா அது வீணான செயலா தெரியுது. அதனால கல்வி பாதிக்கப்படுது. ஏன்னா வகுப்பு நேரத்தை ஒதுக்கி தான் அவங்களுக்கு கொடுக்குறோம். ஆக இதை என்ன செய்யுதுன்னு தெரியல, சொல்லுங்க. உணவு, நல்ல உணவு கொடுத்து அனுப்புங்க தயவு செய்து. இந்த உணவும் சரியான உணவுலாம் நீங்க சரியாக கொடுக்கல, கடமைக்கு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா உட்கார்ந்து நல்ல சாப்பாடு கொண்டு வந்து சாப்பிட்ற பிள்ளைய கம்பேர் பண்ணி பார்த்தா உங்க பிள்ளைங்க மனம் கோணும், மனம் குறுகும்.
நான் ஏழை, எங்கள் அப்பா வசதி இல்லை, எங்கள் அம்மா இல்லை, எனக்கு நல்ல சாப்பாடு தரல, அவ நல்லா சாப்பிட்றா அப்படின்னு ஆக சேர்ந்து சாப்பிடுவாங்க. இதெல்லாம் ஆக நீங்கள் அதுக்கும் சிரமம் எடுத்து செஞ்சு கொடுக்கணும். கண்டிப்பாக சுத்தமாக சாப்பிட சொல்லிக் கொடுங்க, சுத்தமாக இருக்க சொல்லிக் கொடுங்க. இந்த இன்டராக்டிவ் போர்டு, இந்த போர்டு பாருங்க, பள்ளிக்கு 2 போர்டு வாங்குறேன், 1,10,000 ரூபா. ஆடியோ, அதாவது காதால் கேட்பதை விட கண்ணால் பார்ப்பதால் நல்ல எஃபெக்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இனிமே அட்லீஸ்ட் எல்லாருக்குமே கிளாஸஸ் இதுல நடக்கும். எல்லா வகுப்புக்கும் வாங்கல, ஒண்ணு வாங்குறேன் அட்லீஸ்ட். மேல்நிலை பள்ளிக்கு ஒண்ணு, பிரைமரி துவக்க பள்ளிக்கு ஒண்ணுன்னு 1,10,000 ரூபா அந்த போர்டு வாங்க போறோம். அது டிஸ்பிளே அக்டோபர் மாதத்துல கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. டிஸ்பிளே வச்சு இது கிளாஸஸ் எல்லாம் எடுத்தோம். அதுக்கு பிறகு கொண்டு போயிட்டாங்க. எனக்கு பெற்றோர் ஆசிரியர் கழகத்துக்கு வேணும், நான் சில ஸ்லைட்ஸ் எல்லாம் காட்டணும், அதை கொண்டு வந்து வைங்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த யார் நம்மகிட்ட கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க, கொட்டேஷன்லாம் கொடுத்துருக்காங்களோ கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. இதன் பிறகுதான் நான் முடிவெடுக்கணும். பொங்கலுக்கு பிறகு பள்ளிக்கு என்ன கிடைக்கப்பெறும் இதெல்லாம். ஏன்னா இன்றைக்கு மாணவனுடைய படிப்பு, அதனுடைய தரத்தை, அதற்கான வழியை உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி இந்த முயற்சியெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இதில் ஒரு சில ஸ்லைட்ஸ் உங்களுக்கு காட்டுவேன் நான். அதற்கடுத்து பொங்கல் செலிப்ரேஷன் வருது. குழந்தைகள் தினம், விளையாட்டு விழா என்றெல்லாம் மிகச்சிறப்பாக நடத்தினோம். அதுபோல் பொங்கல் விழாவும் வருகின்ற சனிக்கிழமை கொண்டாடலாம். இது தமிழர் விழா. தீபாவளி அப்படின்னா ஒரு இந்து பண்டிகை அப்படின்னு போயிருது, கிறிஸ்துமஸ் அப்படின்னா கிறிஸ்தவ பண்டிகை அப்படின்னு போயிருது. ஆனால் பொங்கல் என்று சொன்னால் தமிழர் பண்டிகை. தமிழர் நாமெல்லாம், தாய்மொழி தமிழ், தமிழர் என்ற ஒரு இனம், ஜாதி மதம் கடந்து தமிழர் என்ற இனம், அந்த இன ஒற்றுமை நம்மகிட்ட இருக்கணும். நம்மகிட்ட இல்லை, தமிழர்கிட்ட இல்லை. தமிழர்லாம் சிம்பிளா உலகம் என்ன சொல்ல தெரியுமா? ஓட்ட பானையில நண்டு, பானை ஓட்ட நண்டு போயிடலாம், ஆனா ஒரு நண்டு கூட போகாது. ஏன்? ஒரு நண்டு ஏறினா இன்னொரு நண்டு என்ன பண்ணும்? காலை பிடிச்சி இழுத்து போயிடும். அதுதான் தமிழனுடைய பண்புன்னு உலகமே சொல்லுது. ஆனால் தமிழன் உலகத்துக்கே பல பண்புகளையும் பல கலாச்சாரத்தையும் கற்றுக் கொடுத்தவன் என்பதில் நான் மறுக்க மாட்டேன். அது எனக்கு பெருமை, எப்போதுமே நான் பேசுவேன். ஆக தமிழர் என்ற உணர்வோடு தான் இந்த தமிழர் விழாவை தைப்பொங்கல் கொண்டாட இருக்கிறோம். அதற்கும் உங்களுடைய ஒத்துழைப்பு. நீங்களாம் வரமாட்டீங்க, உங்களெல்லாம் யாரையுமே கூப்பிடல, யாருமே அளவுடு இல்லை. மேபி இந்த பெற்றோர் ஆசிரியர் கழக பொறுப்பாளர்கள் வரலாம், 4 பேர் வரலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம், அதுவுமே நாங்கள் நினைக்கல. ஏன்னா இது ஒன்லி பள்ளியினுடைய கொண்டாட்டம், மாணவர்களோடு சேர்ந்து நடக்கும். ஆக இதெல்லாம் சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அதெல்லாம் இதை செய்யுங்க. மாணவருடைய படிப்புல அக்கறை காட்டுங்கள். தயவு செய்து உங்கள் பிள்ளைகளை இழந்து விடாதீர்கள். பிள்ளைகளுடைய படிப்பு தேர்ச்சி, பரீட்சையில பாஸ் அப்படிங்கிறத விட அவன் வாழ்க்கையில வெற்றி பெறணும், அதுதான் ரொம்ப முக்கியம். நேற்று கூட ஒரு பேரண்ட்ஸ் பிடிச்சி திட்டிட்டு இருந்தேன். ஏன்னா 3 மணிக்கு வந்தாங்க.
பாட்டு போனாங்க. 12ஆம் வகுப்புல இருக்கிற ஒரு பொண்ணை போய் கூட்டிட்டு வந்தாங்க. நடு மத்தியில நின்று பேசிட்டு இருக்காங்க. நான் பேஸ்கெட் பால் கோல்ல நிற்கிறேன். சூப்பர்வைசர் சுத்திட்டு வந்துட்டு அப்படியே நிற்கிறேன். ரவுண்ட்ஸ் போயிட்டு வந்து என்னதான் நடக்குதுன்னு பார்த்துட்டு இருந்தேன். முடிச்சிட்டு போக போனாங்க. 10 நிமிஷம் அப்போ கூப்பிட்டேன். என்னம்மா ரேங்க் கார்டு சைன் பண்ணணும். ஏம்மா காலையில் 10 மணிக்கு மீட்டிங் கூப்பிட்டேன், அப்போ நான் வரல. சரி வரல, என்ன முறை பள்ளிக்கூடத்தில் எப்படி வந்தீங்க? வந்து அலுவலகத்தில் எங்களை பார்த்தீங்களா? அப்படியே நிற்கிறாங்க. சரி, அவங்களுடைய சூழ்நிலையில விட்டார். இந்த குழந்தை 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய இந்த குழந்தை இவ்வளவு தூரம் படித்து இன்னைக்கு 12ஆம் வகுப்பு வந்துருச்சு. அந்த பொம்பளை பிள்ளை படித்திருக்கிறாள். ஆனால் என்ன சரியா செய்யணும் அப்படின்னு கத்துக்கல. அப்படின்னா இவள் படித்திருக்கிறாள், பரீட்சையில் வெற்றி பெற்றிருக்கிறாள், ஆனால் வாழ்க்கையில் வெற்றி பெறல. படிப்பு என்பது ஒருவனை பண்பாளனாக, பக்குவம் உள்ள மனிதனாக, மதிப்புக்குரியவனாக மாற்றணும். அப்படி அந்த மாற்றம் ஏற்படலை அப்படின்னா படித்து புண்ணியம் இல்லை. படித்து மார்க் ஷீட்டை வச்சுக்கிட்டு 400 எடுத்தேன் 500 எடுத்தேன்னு சொல்றதுல புண்ணியம் இல்லை. அதுதான் அந்த பொண்ணுக்கு சொன்னேன் நேற்று. அம்மா உன்னை நோக்கி வகுப்பறையில் வந்துட்டாங்கனாலும் தப்புமா, வாமான்னு அம்மாவை கூட்டிகிட்டு வந்து அலுவலகத்தில் என்ன அல்ல தலைமை ஆசிரியரை பெற்றோர் ஆசிரியர் கூட்டத்துக்கு எங்கள் அம்மா வரல, ரேங்க் கார்டு சைன் பண்ண வந்திருக்காங்க சார்னு சொல்லியிருக்கணும். அதை நீ கற்றுக்கொள்ள இல்லை என்றால் 12ஆம் வகுப்பு வரை படித்த படிப்பு உனக்கு ஒண்ணுமே செய்யலைன்னு அர்த்தம், வேஸ்ட். ஆக இதை மனதில் கொண்டுதான் நாம் நம்முடைய பிள்ளைகளின் மனதில் இந்த படிப்பை உருவாக்க வேண்டும். படி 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 மார்க் அப்படி இல்லை. படிப்பு படிச்சு தேர்ச்சியில் தேர்வில் வெற்றி என்பதை விட வாழ்வில் வெற்றி பெற அவர்களை உருவாக்க வேண்டும். அதற்கான வேலை, அதற்கான பணி எல்லாத்தையும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம். சரிங்களா? அதை நாம் தொடர்ந்து செய்வோம். இறைவன் நம்மளை ஆசீர்வதிக்க நாம் ஜெபிப்போம். ஒரு சில